நம்முடைய பாரத தேச விடுதலை போராட்டத்திலே மறைக்கப்பட்ட ஒரு மாவீரர் பூலித்தேவன். இந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அற்புதமான ஒரு தியாகியை நாம் மறந்துவிட்டோம். அவர்தான் முதன் முதல்ல வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டவர். 300 ஆண்டுகளுக்கு முன்பு மறைக்கப்பட்ட ஒரு தியாகி மா வீரர், புலியைப் போல பாய்ந்து கொண்டு வருகின்ற ஒரு வீரர், 6 அடி உயரம் உடையவர். அது மட்டுமல்ல, தேசபக்தியும் தெய்வ பக்தியும் கொண்டவர். தெய்வ பக்தி உடையவர்களுக்கு தேசபக்தி இருக்காது, தேசபக்தி உள்ள பல பேருக்கு தெய்வ பக்தியே இருக்காது. ஆனால் இரண்டும் உள்ளவர்களை இந்த நாடு மறந்து விட்டது. முதன் முதலாக வெள்ளையர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். வெள்ளையர்களுக்கு எதிராக முதன் முதலில் குரல் கொடுத்தவருடைய குரலையே நாம முடக்கிவிட்டோம், அடக்கிவிட்டோம் இருந்தார்கள். அந்த 18 வகையான பாளையக்காரர்களை ஒருவர் தான் இந்த பூலித்தேவன் என்பவர். பிறந்ததிலிருந்தே அவருக்கு அந்த பற்று அதிகம். இவர் யாரோடும் சேரவில்லை, தனக்கென ஒரு தனித்தன்மை பெற்றவராக இருந்தார் பூலித்தேவன் அவர்கள். 1750 ராபர்ட் கிளைவ் என்ற ஆங்கிலேயனை திருச்சியிலே சென்று தோற்கடித்தார். என்னுடைய கடவுளான சங்கரநாராயணர் கோமதி அம்மாவை ஒருமுறை நான் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படி தரிசிப்பதற்காக உள்ளே சென்றவர் வெளியே வரவில்லை. தன்னலம் இல்லாத ஒரு தியாகி அவர். அந்த தன்னலம் இல்லாத தியாகியைத்தான் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும்.